நீ அழைத்தால்நான்வருவேன். நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. சரண கோஷம் மலையை சுற்றி எதிரொலிக்குது, உன்னை காண வரும் பக்தர் கூட்டம் மனம் இனிக்குது. கடந்து வந்த பாதையிலே கஷ்டம் இருந்தது, கந்தன் உனை கண்டவுடன் காற்றில் பறந்தது. நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. வழி நெடுக உந்த நாமம் உச்சரிக்கையில், விழி பெருக கண்ணீரில் தத்தளிக்கையில், அருட்காட்சி தர வேண்டி உன்னை அழைக்கையில், அரோகரா என்று சொல்ல சக்தி பிறக்குது. நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. சாலை வழி கூறி வரும் சரண கோஷங்கள், வேலன் உந்தன் செவிகளுக்கு விருந்து படைத்திடும். காலையிலும் மாலையிலும் கவிகள் பாடியே நாளை எனும் நாள் மறந்து நடந்து வருகிறேன். நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. தங்கரதம் மீதமர்ந்து தரணி ஆள்பவா, தங்க மணக்கோவிலிலே தங்க ஓடிவா. பொங்கும் அன்பு பக்தர்களின் புகழில் சிறந்தவா, பொன்பழனி ஆண்டவனை பொறுத்து காக்கவா. நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. ஆறு படை வீட்டினிலும் அமர்ந்த மன்னவா, ஆனை முகன் தம்பியாக அவதரித்தவா. ஆறுதலை பன்னிருகை ஐயா வேலவா, ஆறுதலை தந்து என்னை அருளி காக்கவா. நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா. காவடிகள் ஆட்டத்திலே கனிந்து மகிழ்ந்திடும் சேவடியே சரணமென நினைந்து வாழ்கிறேன். பாலகனும் கால்நடையாய் காண வருகிறேன். வேல் MURUGA வேலவனே விரைந்து அருளவா. நீ அழைத்தால்நான்வருவேன் அருமுகவேலா, உந்தன் அருள் கிடைத்தால் நலம் பெறுவேன் உமை சிவபாலா.